உனக்காக நான் எனக்காக நீ நான் எழுதிய காதல் கவிதை. கவிதைக்குள் இலக்கணமாய் காதல் இளவரசனாய் நீ எனக்குள் வந்தவன் நீதானே. உருகிய மெழுகில் என்னில் ஒளியாக நீ எனக்குள் வந்தவன் நீதானே. உன் முதல் பார்வை என்னை பார்க்கும்போது என்னுள் பல உணர்வுகள் நழுவியது. அதற்கு நான் வைத்த பெயர்தான் காதல் என் அன்பே. உன் கண்கள் நூறாயிரம் மின்மினி பூச்சிகள் ஒன்று கூடிய ஒளியை விட மோசமானது. அந்த வெளிச்சத்தில் நான் என் பார்வை பறிகொடுத்தேன் என் அன்பே. யார் அழைத்தாலும் நீயாக இருக்குமோ என்ற அந்த ஒரு நொடி பதற்றம் போதுமே என் காதல் நான் உணர. ஒவ்வொரு முறையும் உன்னை பார்க்கும்போது ஒரு நட்சத்திரம் படித்தேன். ஆனால் வெளியே வந்து எண்ணிய பிறகுதான் தெரிகிறது உன்னை எத்தனை முறை நினைத்து உள்ளேன் என்று. ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கிறது. அதுபோலத்தான் உன் ஒரு சிரிப்பில் எல்லா அழகையும் குவிந்திருக்கிறது என் அன்பே. உன்னை நேரில் பார்த்தால் என் இதயம் துடிக்கிறது. ஆனால் நீ இல்லாத சமயம் என் கண்கள் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டே தவிக்கிறது என் அன்பே. நீ என்னை நினைத்து தவிப்பதும் நான் உனக்காக தவிப்பதும் தான் நம் காதல் கவிதை. என் அருகில் நீ வந்தவுடன் உன்னை அணைத்து அன்பில் மழையில் நனைந்து விட துடிக்கும் என் இதயம் என் அன்பே. நீ பேசும் சில நொடி நேரங்களுக்காக நான் பல மணி நேரம் காத்திருக்கும் போது அந்த நொடிகளுக்கு மட்டும் தெரியும் நான் உன் மீது கொண்ட காதல் உச்சம். சில நேரம் என் நினைவில், சில நேரம் என் அருகிலும், பல நேரம் தொலைவில் இருக்கிறேன். நீ என்றும் என் மனதில் என் அன்பே. கண்களுக்கு அருகில் இருப்பதை விட மிக சிறந்தது இதயத்துக்கு அருகில் இருப்பது தான் உண்மையான காதல் என் அன்பே. உன் அருகில் உன் நினைவில் மட்டுமே என் மகிழ்ச்சி இருக்கிறது என் அன்பே. கவிதை எழுத சிந்தித்தால் சிந்தனைக்குள் நீ வந்து விடுகிறாய் கவிதையாக. என் இசையாக இதயம் துடிக்க உன்னை காணும் போதெல்லாம் என் அன்பே. உன் நினைவில் என் நொடிகளும் கரைந்து கொண்டே இருக்கிறது என் அன்பே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர், லைக் செய்யவும் மற்றும் Raj shankari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.